மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஜஸ்டிஸ் ஃபார் vineesh bogath அப்படின்னு சொல்லி பேசுறது முதல்ல சரியானதா? இந்தியாவில் இந்த பிரச்சனையை வேற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. இந்தியாவுக்கு வெளியில் இந்த பிரச்சனையை வேற விதமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த vineesh bogath அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த நூறு கிராமுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. வெள்ளியா தங்கமான்னு இருந்தவங்க இன்னைக்கு உனக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லி தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம பேசுறதுக்கு நிறையா கருத்துக்கள், நிறையா செய்திகள் இந்த வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு ஓப்பன் டிஸ்கஷனாக இந்த டிஸ்கஷன் இருக்கட்டும். எல்லா விதமான தகவலையும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். முடிவு நம்ம ஆறாம் முறை எடுப்போம். இந்த பிரச்சனையை நம்ம எந்த மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பேச போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இவங்களுக்கும் ஒலிம்பிக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இந்த டிஸ்கஷனை முதல்ல பேசுகிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், தங்கல்னு ஒரு திரைப்படம் வந்துச்சுல, அந்த திரைப்படத்தில் ஒரு குடும்பத்தை காமிச்சிருப்பாங்க, வீராங்கனையோட வாழ்க்கையெல்லாம் காமிச்சிருப்பாங்கல்ல. அந்த திரைப்படமும் இவங்களோட குடும்பத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த குடும்பம் முழுக்க முழுக்க மல்யுத்தத்தெலாம் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு தான் தங்கல்னு ஒரு திரைப்படமே எடுத்து மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிச்சு. இவங்களுக்கும் ஒலிம்பிக்கும் சம்மந்தமே இல்லாமல் இல்லை. இவங்க ஆல்ரெடி ஒலிம்பிக்கில் மூணாவது தடவையாக பங்கேற்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முதல் தடவை காயம் காரணமாக, முதல் ஒலிம்பிக்கில் காயம் காரணமாக வெளியே வந்துட்டாங்க. அடுத்த ஒலிம்பிக்கில் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காலிறுதியோட அவங்க வந்து தோற்று போயிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. இப்போ இந்த ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வெளியே வந்துட்டாங்க. இனிமேல் இவங்க ஒலிம்பிக்கில் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வயசு வந்து இருபத்தொம்போது வயசு ஆகிப்போச்சு. இது ரெண்டாவதா. இப்போ மூணாவது, இவங்க இந்த பிரச்சனையை நம்ம ரொம்ப அண்டர்ஸ்டாண்டாக ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா, லோக்கலில் மல்யுத்தம் நடக்கும்போது ஐம்பது கிலோ எடை பிரிவில் இருக்கிறவங்க ஐம்பத்தி ரெண்டுன்னு கூட இருந்துக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதே உலக சாம்பியன்ஷிப், ஆசிய சாம்பியன்ஷிப், ஒலிம்பிக் இந்த மாதிரி கேட்டகரியில் தான் நம்ம மல்யுத்தம் பண்ண போகிறோம்னா ஐம்பதுனா ஐம்பது தான், ஐம்பத்தி மூணுனா ஐம்பத்தி மூணு தான், அறுபத்தி ஆறுனா அறுபத்தி ஆறு தான், அறுபதுனா அறுபது தான். என்ன எடையோ அந்த எடை தான் இருக்கணும். அந்த எடைக்கு ஒரு கிராம் முன்னாடியோ ஒரு கிராம் பின்னாடியோ இருக்கக்கூடாது. அந்த குறிப்பிட்ட கேட்டகரிக்குள்ளே ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களும் இவங்களும் ஒரே தட்டில் வைக்கிற மாதிரி தான் அந்த ஒலிம்பிக்கை நடத்துகிறாங்க, உலக சாம்பியன்ஷிப்பை நடத்துகிறாங்க. இவங்க ரெண்டு கிலோ கூட இவங்க ரெண்டு கிலோ கம்மின்னு பார்க்கும்போது ஒரு சமரசம் இருக்காது, ஒரு பாரபட்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த நடைமுறையை ரொம்ப கடினமாகவே ரொம்ப ஆழமாகவே கடைபிடிக்கிறாங்க. ஒலிம்பிக்கில் பங்கேற்கக்கூடியவங்க ஒலிம்பிக் பண்ணுறதுல அவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ கவனமாக இருக்காங்களோ அதே நேரம் அவங்களோட வெயிட்டேஜில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த பிரச்சனையை ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரொம்ப ஆழமாக உள்ளே போகும்போது தெரியுது. வெயிட்டு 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 தான் ரொம்ப அழகாக ரொம்ப ஆழமாக அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா இவங்க முதல் சுற்று, அதாவது முதல் நாள் பார்த்தீங்கன்னா மூணு தடவை அப்படியே ஹாட்ரிக்காக அடிக்கிறாங்க. முதல் சுற்று, காலிறுதி, அடுத்து பார்த்தீங்கன்னா அரையிறுதி. இந்த மூணு கேட்டகரியிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க ஐம்பது கிலோ எடை பிரிவில் எவ்வளோ வெயிட் இருந்தாங்கன்னா நாற்பத்தி ஒம்பது புள்ளி தொள்ளாயிரம் கிராம் வெயிட்டில் இருந்தாங்க. அடுத்த நாள் நைட்டு, அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த இந்த அதாவது இவங்க நார்மலாகவே தண்ணி, ரெண்டு பிஸ்கெட்டு மூணு பிஸ்கெட்டு இப்படி தான் சாப்பிடுவாங்க. இந்த போட்டியில் பங்கேற்கும் போது கொஞ்சம் ஊட்டச்சத்து தேவைப்படும் சொல்லி கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அதிகமாக ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிட்ற மாதிரி பார்த்துப்பாங்க. இதற்குன்னு தனியாக பயிற்சியாளர் இருப்பாங்க. ஊட்டச்சத்து இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஊட்டச்சத்து நிபுணர் தனியாக இருப்பாங்க. இவங்க டீம்லேயே இருப்பாங்க. இவங்க தான் அந்த ஊட்டச்சத்து சார்ந்த விஷயத்தில் கால்குலேஷன் போட்டு இவங்களுக்கு இந்த ஃபுட்டை கொடுக்கறது. இந்த போட்டியில் இவங்க பங்கேற்க போகிறாங்க, அடுத்த நாள் போட்டி இருக்குன்னு பார்க்கும்போது நைட்டு சாப்பாடை தவிர்த்துட்டு இவங்க பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்ருக்காங்க. இவங்க வெயிட் வந்து கண்டிப்பாக ஏறும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் நல்லா தெரியும். வெயிட் ஆனதும் ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஏறி போச்சு. ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஏறினதுனால நைட்டு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கிட்டத்தட்ட ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம குறைச்சிட்டாங்க. மிச்சம் நூறு கிராம அவங்களால குறைக்க முடியல. குறைக்க முடியாமல் தான் இப்போ தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சுற்றில் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் இருக்குமா, அரை மணி நேரத்துக்குள்ளே போய் வெயிட்டை குறைச்சிட்டு வாங்குறப்போ ஸ்கிப்பிங் போடுவாங்க. சில பேர் வந்து தண்டல் இருப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை செஞ்சு அந்த வெயிட்டை குறைக்கிற முயற்சியில் ஈடுபடுவாங்க. ஆனால் ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா வெறும் கால் மணி நேரம் தான் டைம். ஃபைனலுக்கு போகும்போது கால் மணி நேரத்துக்குள்ளே அந்த வெயிட்டுக்குள்ளே கரெக்டாக இந்த வெயிட்டு போடும்போது எப்பா ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அதிகமாக இருக்குது, டக்குன்னு போய் குறைச்சிட்டுவா அப்படிங்கிறது முதல் நாள் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் டைம், அரை மணி நேரத்துக்குள்ளே குறைச்சிட்டுவான்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வெறும் கால் மணி நேரம் தான். கால் மணி நேரத்துக்குள்ளே அந்த நூறு கிராமை குறைக்க முடியாதனால தான் vineesh bogath அவர்கள் த தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சதி அப்படிங்கிறதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. இந்த ஒலிம்பிக் இந்த மல்யுத்தம்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே எடை அப்படிங்கிறது மிக தீவிரமாக கண்காணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எல்லா வீரர்களும் எடையில் ரொம்ப தீவிரமாக ரொம்ப கவனமாக தான் இருக்காங்க. நம்ம இங்கே ஏற்க மறுக்கல நாட்டியும் இதான் உண்மை. இவங்க எடையில் ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும். அல்லது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு தோணுச்சுன்னா இவங்களோட ஊட்டச்சத்து நிபுணர் வந்து எதுவும் தப்பு பண்ணியிருக்காங்களா, இவங்க வேணும்னே எதுவும் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வேணால் நம்ம செக் பண்ணலாமே தவிர வேறு எதுவும் இங்கே அரசியல் அழுத்தங்கள் இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை இவங்களுக்கு அரசியல் அழுத்தங்கள் இருந்திருக்குன்னு தோணுச்சுன்னா இவங்க ஒலிம்பிக்கே போயிருக்க மாட்டாங்க. ஒரு அரசியல்வாதியை ஒரு அரசாங்கத்தை பயிற்சிக்கிட்டு எப்படி ஒலிம்பிக்கில் என்னால் பங்கேற்க முடியும், ஒலிம்பிக்குள்ளே என்னை கூட்டு போயிருக்க மாட்டாங்களே. ஒருவேளை இவங்களுக்கு உண்மைக்குமே நமக்கு உனக்கு என்ன தெரியும், இங்கே உட்காந்து வீடியோ பண்ணுறோம் உனக்கு என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு உண்மைக்குமே புற அழுத்தம் இருந்துச்சுன்னா இவங்க புற அழுத்தத்துக்கு எதிராக ஆல்ரெடி போராடினாங்க. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். மல்யுத்த சார்ந்த வீரர்கள் அத்தனை பேருமே உட்காந்து போராட்டம் பண்ணி பெரிய லெவலில் செய்திகள் வந்துச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை இவங்களுக்கு அநீதி நிக நிகழுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஒலிம்பிக்கு முன்னாடியே இவங்க போராடி இருப்பாங்க. ஆல்ரெடி போராட்டம் பண்ணவங்களுக்கு இப்போ மறுபடியும் போராட்டம் பண்ணுறது பெரிய லெவலில் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இவங்க பண்ணிட்டாங்க, அரசாங்கத்தை எதிர்த்துட்டாங்க. மீண்டும் அரசாங்கத்தை இவங்க எதிர்த்து ஒரு இடத்துல உட்காந்தாங்கன்னா அப்பா அப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு அநீதி நடக்குதுன்னு பேசுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் நான் தங்கம் பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த அரசாங்கம் சூழ்ச்சி செய்யுதுன்னு சொல்லி ஒரு போராட்டம் கூட அவங்க பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி எந்த போராட்டமே அவங்க பண்ணுற மாதிரி நமக்கு தெரியல. அதனால இங்கே மிகப்பெரிய சதி இருக்குது, இங்கே சதி திட்டம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறதெல்லாம் ரொம்ப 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 ஒரு ஏற்க முடியாத வாதம். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட்டேஜ் ரொம்ப அதிகமாக இருந்திருக்காங்க. ஒலிம்பிக்கில் பங்கேற்கக்கூடிய அத்தனை பேருமே வெயிட்டேஜில் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. ஒலிம்பிக் விதிகள் மிக கடுமையாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் இந்த விதிகளானது இன்றைக்கி தான் உங்களுக்கு எனக்கும் தெரியும் போது நமக்கு கொஞ்சம் இந்த விதிகளை பார்க்கும்போது கோவம் வருது. இந்த விதிகள் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஒலிம்பிக்கில் பங்கேற்கக்கூடிய அத்தனை வீரர்களுக்கும் தெரியும், இந்த ஒலிம்பிக்கில் பங்கேற்கக்கூடிய அத்தனை நாட்டுக்கும் தெரியும், இந்த ஒலிம்பிக்கை நடத்தக்கூடிய அந்த அமைப்புக்கும் தெரியும். அந்த அமைப்பு தான் அந்த விதிகளை கொண்டு வருது. எல்லாருக்குமே தெரிஞ்சு ஒரு விஷயமானது வெளியே தெரியும் போது நம்மளால் அதை ஏற்க முடியல. என்னப்பா நூறு கிராம்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. பட் நூறு கிராமோ ஐம்பது கிராமோ நூற்றம்பது கிராமோ எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அந்த சூழலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும் அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. ஏன்னா யாருமே ஒலிம்பிக் சங்கத்தை குறை சொல்லவே இல்லை, ஒலிம்பிக் நிர்வாகத்தை யாருமே குறை சொல்ல முடியல. ஏன்னா ஒலிம்பிக் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஆழமாக ரொம்ப தெளிவாக தெரியுது. நமக்கு இது புதுசாக இருந்ததுனால நமக்கு இதை பார்க்கும்போது கோவம் வருது அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம சொல்ல வர்ற பாயிண்டாக இருக்குது. மூணு தடவை ஹாட்ரிக்காக ஒலிம்பிக் தங்கத்தில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க. மூணு தடவையும் ஃபெயிலியர் ஆனதுனால அவங்களால ஏற்க மறுத்து மனம் ஏற்க மறுத்ததுனால அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. அவங்க இப்போ வெளியே வந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டை கொடுப்போம். தேவையில்லாமல் இந்த அரசியலை புகுத்தி இவங்களுக்கு பின்னாடி சதி இருக்குது சதி இருக்குது சதி இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தியை உருவாக்கி தேவையில்லாமல் இவங்களை ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஹரியானா அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தங்கம் வாங்கலாட்டி வெள்ளிக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை அந்த மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம். எங்கள் ஊருக்கு ஹரியானாக்கு அந்த வீராங்கனை வரும்போது வெள்ளி வாங்கிட்டு ஒருத்தவங்க வந்தால் எப்படி இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கும், அத்தனை சலுகையுமே அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதில் முழுக்க முழுக்க ஆளும் அரசாங்கம் துணை நின்றுருக்காங்க, எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் துணை நின்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவோட ஒலிம்பிக் சங்கம் முழுக்க முழுக்க துணை நின்றுருக்கு. ஒலிம்பிக்கில் இதற்கு முன்னாடி தங்கம் வாங்கின வீரர்கள் வீராங்கனைகள் இவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அந்த ஹோப்பை விட்டுறக்கூடாது, எதுவும் எதுவும் மைண்ட் செட் எதுவும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் உனக்கு சதி நடந்திருக்கு, உனக்கு சதி நடந்திருக்கு, உனக்கு சதி நடந்திருக்குன்னு சொல்லி தேவையற்ற சில தகவல்களை சொல்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்குது. அப்படியெல்லாம் சதி பண்ணுற அளவு இந்தியா மோசமான நாடு கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவ்வளவு மட்டமான அரசியல்வாதிகள் கிடையாது அப்படிங்கிறதான் நான் எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் சேர்ந்து தான் சொல்கிறேன். சண்டை நடக்கும், வாக்குவாதம் இருக்கும், அதெல்லாம் தனி. ஆனால் விளையாட்டு வீரர் இந்தியான்னு வரும்போது நம்மளோட அப்ரோச் வேறமாக இருக்கும். அதை கூட இங்கே ஏற்காமல் அரசியல் பேசுகிறது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதன் பின்னணியில் எந்த விதமான சதியும் இல்லை அப்படிங்கிறது இந்த செய்தியை பார்க்கும்போது தெரியுது. இப்போதைக்கு எதுவும் வேறு எதுவும் செய்திகள் வரும்போது இல்லை வேறு எதுவும் தரவுகள் வரும்போது வேறு எதுவும் ஆய்வு கட்டுரைகள் வரும்போது வேணால் நம்ம நிலைப்பாடை மாற்றிக்கலாம். இதில் வேறு எதுவும் பேசுறதுக்கு இல்லை. இவங்க மீண்டும் வரணும், கண்டிப்பாக மீண்டும் வருவாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க என்னென்ன அச்சீவ் பண்ணுமோ அதை அத்தனையுமே அச்சீவ் பண்ண சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.